அடிச்சை அடியும் வலிக்கலையே.
ஆத்த உள் நீர் வைத்ததுக்கு அடித்தாடியும் வலிக்கலையே.
டேய், உன் மகன் காப்பாத்துவாங்கல்ல? கூப்பிடுறியா?
அம்மா,
கூப்பிடுறியா? அப்படி சொன்னா காப்பாத்துவாங்கல்ல?
நீயும் ஒதுக்கி வெறுத்ததனால் இந்த நெஞ்சம் பொறுக்கலையே. சிந்தை கெட்டு போனது, சித்தும் உடல் நோகுது.
சிந்தை கெட்டு போனது செத்தும் உடல் நோகுது.
சிந்தை கெட்டு போனது, சித்தும் உடல் நோகுது. அனல் வந்து அடிக்குதடி, என் உள்ளம் கொதிக்குதடி. பூவான என் மனசு புண்ணாகி போனதடி.
அழுடா.
புண்ணாகி போனதடி.
கூப்பிடானா?
அவனை சின்ன பிள்ளைங்க வேணாயா?
கூப்பிடுறியா? கூப்பிடா.
எட்டு மடிப்பு சேல இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழ
கூப்பிடுறியாடா?
பட்டம் கொடுத்தது எனக்கு, பாதியில் நிற்கிறிய வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, பாதியில் நிற்கிறிய வழக்கு.
டேய், கூப்பிடுறியா?
முடியாது.
கூப்பிடா.
அவன் சின்ன பிள்ளைங்க. காதல் வந்த நாள் முதலா என்னை நானே மறந்து விட்டேன்.
காதல் வந்த நாள் முதலா என்னை நானே மறந்து விட்டேன்.
கூப்பிடுறியா?
உனது விருப்பம் தெரியாமே மனசை நானே பறிகொடுத்தேன். எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ?
ஓஹோ,
எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ?
எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ? ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது கொண்டு வழக்கு. ஏத்தானே குத்து விளக்கு, சுட்டாக்காயா பொறுப்பு,
சுட்டாக்கா யார் பொறுப்பு?
பொறுப்பு.
கூப்பிடானா?
எட்டு மடிப்பு சேலை இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழ பட்டம் கொடுத்தது எனக்கு, பாதியில் நிற்கிறிய வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, பாதியில் நிற்கிறிய வழக்கு.
ஆண்டு எனக்கு சாதகமா இல்லாம புள்ள மேலதான் அம்மா பாசம் பாசம்.
அப்ப ஆம்பளை அவனுக்கு முக்கியம் இல்லம்மானாலும் உனக்கு கஞ்சி ஊத்த முடியும். சொல்றியா?
வேணாங்க.
என் வீட்டுல நல்லா உக்காந்த நாள் துணு நந்தல்ல,
அம்மா அப்பா அப்பா அப்பா
துணு நந்தல்ல.
வேணாங்க
இப்ப புள்ள வளர ஆரம்பிச்சிச்சே. இனிமே புள்ள வளர்ந்து நமக்கு சம்பாதிச்சு போனோம்.
வேணாங்க. அவன் சின்ன பிள்ளைங்க, அவன் சின்ன பிள்ளைங்க.
நல்லா உட்காந்து பொத பொத பொதன்னு உடம்பு
அப்பா
நல்லா உக்காந்து அவன் சம்பாதிச்சது நல்லா துணு. பாக்குறியா பாக்குறியா?
அப்பா அம்மா
பாக்குற அந்த மாதிரி அந்த வெயிட் அந்த படம் யாரை பார்க்காத பார்க்காத பாப்பாதான் நான் அப்பதான் உனக்கு வலிக்கும்.
நாலு நீட் நீட்ல
பயப்படாத போது எல்லாரும் ஏமாத்திக்கிறேன்.
ஏய் கம்முனு இரு.
ஏய், போக முடியுமா முடியாதா?
சரி, எட்டு எட்டு எட்டு
முடியாது.
வரா.
முடியாதுப்பா.
அப்படி என்றால் உன் மேல பாசமாகறா பாருங்க வந்தான். அவளை இவ்விடத்தில் வெட்டி வைத்துகின்றேன்.
என்ன வெட்டினால வராதடா.
அவள் இறப்பதை பார்த்து ரசித்த பிறகு அப்புறம் போ.
வேணாப்பா வேணாப்பா. நான் கேட்ட பலிதானே, நான் ஒத்துக்கிறேன்ப்பா, நான் ஒத்துக்கிறேன்ப்பா.
வேணாண்டா வேணாண்டா. அவனை சாகடி குக்குப்புறேன் பாவி நம்பி போவதுடா. வேணாண்டா வேண்டாம். போக மாட்டேன், போக மாட்டேன். அவன் அடிக்கிற போன பாவி.
இவனை அடிக்கணும் தான் மன நின்று இந்த பொழுதவன் எல்லாம். ஐயோ, ஒன்னே அடிச்சுட்டு நானு வலிக்குதா ராஜா? அப்பா தெரியாம அடிச்சுட்டாலும் என் புள்ளம்மா சொன்னாங்க மகன் ரத்த பாசம் மகனே பலிபீடம் வர வேணும் ஒரே வார்த்தை தான் சொன்ன. அப்பா நான் வரணும் வந்தான் பாரு, இதுதான் என் புள்ள.
பாசமெல்லாம் அப்புறம் பூசமா போகுது பாரு.
சரி, உன்னை கொண்டு சென்று நான் பலி கொடுக்க வேண்டாம். புறப்பாடு பலிபீடம்.
அப்பா இருங்கப்பா, இருந்தாலும் எனக்கு ஒரு கடைசி ஆசைப்பா.
கடைசி ஆசை.
ஆமாப்பா.
சரி, எனக்கு என பிறந்தவன் ஒரே மகன். இதுவரைக்கும் எதை கேட்டாலும் இல்லை என்று நான் உரைத்தது கிடையாது. தற்போது இறக்கப் போகின்றாய். உன்னுடைய ஆசை எதுவாக இருந்தாலும் நான் நிறைவேற்றுகிறேன்.
அப்பா, என் தாய்க்கு தலைமகன் யாருப்பா?
உன்னுடைய தாய்க்கு தலைச்சம் பிள்ளை நீதான்.
நான் தானே.
ஆமாண்டா.
நான் சாக போறேன்.
ஏய்,
நான் சாக போறதுக்கு முன்பதாக என் அம்மா இறந்தால் என்னென்ன ஈமச்சடங்கு செய்வாங்களோ அதெல்லாம் எங்க அம்மா உயிரிழக்கும் போதே செஞ்சிடறேன்ப்பா.
உண்மைதாக செய்வார்களோ? வாடா பையன் வாடா. வாழக்கூடாதா? டேய், என்னுடைய மகன் சிறியவன் அல்லவா?
ஐயா ஆமாங்க,
வயதிலே சின்ன சிறியவன். அப்படி என்ன பெருசா கேட்டு போறான்னு எதை கேட்டாலும் நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லிட்டான்.
உண்மைதான்.
கேட்டா மத்தியா?
என்ன கேட்டா?
அப்பா, என்னுடைய தாய்க்கு நானே தலைச்சம்பில்லை. ஆகையால் என்னுடைய தாய் இறப்பதற்கு முன்பாக அவளுக்கு ஈமகாரியங்களை செய்ய வேண்டும் என்று உரைத்தான் அல்லவா?
ஆமாங்க.
பொதுவாகவே சொல்லுவாங்க, தாய்க்கு தலைப்புள்ள கொல்லி போடணும், தகப்பனுக்கு கடப்புள்ள கொல்லி போடணும்னு.
அப்படியா?
அப்படி இருக்கின்ற சமயத்துல எனக்கு பிறகு இன்னும் எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் அது தலைச்சங்குழந்தைக்கு ஈடாகாது.
சமயத்திலே ஈடாகாது.
இறக்காமல் இருக்கக்கூடிய தாய்க்கு இப்பொழுது அவளை இறந்தவளாக நினைத்து ஒரு பிணமாக அமர வைத்து ஈமகாரியங்களை செய்ய போறான்றான்.
நேற்று.
அவனுடைய கடமையே அவன் செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமாங்க ஆமாங்க.
என் புள்ள எதை கேட்டாலும் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
அப்படி ஆகட்டுங்க.
அனைத்தையும் கொடுத்து ஈமகாரியங்கள் முடிந்த பிறகு என்னை அழைக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டுங்க.
அப்பா! செல்லமே, எப்படியெல்லாம் வாழலாம் என்று இந்த பாவி நான் மனதில் மனக்கோட்டை கட்டி வைத்தேனே. நான் கட்டி வைத்த மனக்கோட்டை எல்லாம் மண் கோட்டையாகிவிட்டது. என்னடா எப்படி இந்த பாவி எடுத்து வைப்பேன் நினைச்சு கூட பார்க்கல ஐயா. என் பிள்ளை சின்ன பிள்ளை நான் பாவி நினைச்சு பாவிய எங்கேயோ இடிவிடும் என்று நினைத்தேனே. எந்த பாவி தலையில் விழுந்து விட்டது ஐயா. இந்த பாவிக்கு உன்னை விட்டா யாரும் இல்ல சாமி. நான் யாரும் இல்லாத பாவிடா, இப்ப நான் யாரும் இல்லாத பாவி. ஏன் என் பிள்ளை என்னமோ கேட்க போது நினைச்சிட்டு பாவிய. எனக்கு நான் செத்து கிடந்த நானா அம்மா, எனக்கு நான் செத்து கிடந்த நானா பாவி, நான் செத்து கிடந்த நானா பா. எனக்கு கொல்லி வைக்கும் புள்ளடைய பொடி கூட உடைக்கும். இன்னைக்கு 1000 பொண்ணு புள்ள பிறந்தா கூட இன்னைக்கு ஆத்தாளுக்கு அப்புறம் தலைச்சம் புள்ளனா பாசம், தலைச்சம் புள்ளனா. எப்பா ஏன் தெரியுமா ஆத்தாளுக்கு அப்புறம் தலைச்சம் புள்ளனா பாசம்? எனக்கு ஒரு பொண்ணா பிறந்த அவ எத்தனை நாள் ரோட்டுல சுத்துறான அவங்க பாக்கிற ஒரு உலகம் முன்னாடி. நீ அப்பங்குரிய தீர்த்த புள்ளடா, நீ ஆத்தா குறைய. எப்பா எனக்கு ஆத்தாளுக்கு அப்புறம் தலைச்சம் புள்ளனா பாசண்டா. எனக்கு தாய் செத்தலனா தாய்க்கு தலையான பிள்ளை கொடவடைக்கும் கொல்லி வைக்கும் கொடவடைக்கும். எனக்கு ஒரு அப்பங்காரன் செத்தலனா தன் கடவோட்டு பிள்ளை கொடவடைக்கும் கொல்லி வைக்க. என் தாய்க்கு தலையானா என் தலை கோடி ராஜாவே. ஆத்தா எனக்கு புருஷன் இல்ல கட்டி கூடப்பா, எனக்கு புருஷன் இல்ல கட்டி கூட. என் அண்ணன் தம்பிக்கிறான், அண்ணன் தம்பி அண்டி போயக்கலாம் பாவிய. எனக்கு அண்ணனோ இல்லடா, எப்ப எனக்கு தம்பியும் இல்லடா. நான் அண்ணன் தம்பி இல்லாதானதப்பாவிடா, நான் அக்கா தங்கச்சி இல்லாதானதப்பாவிடா அப்பாவி. நான் எப்படி நான் வாழ போறேன் அப்பாவிங்கோ, எப்படி போன பெத்த ஆசை மகனே.
10 மாதம் நான் சுமந்து பெத்தெடுத்த என் மகனே, உன்னை பெத்த வயிறு எரியூதடா மகனே, உன்னை பெற்ற வயிறு எரியூதடா மகனே, பெற்ற வயிறு எரியூதடா. இந்த பாவி நான் பிள்ளையில பாவி இருக்க கூடாதம்மா.
10 மாதம் நான் சுமந்தி பெற்றெடுத்த எழில் செல்வவி பெற்றவயிர் எரியூதடா,
அழகு பிள்ளையை பெற்ற அந்த பாவி காலிக்கு பலியிட நான் பெற்றப்பா. யாருக்கு என்ன பாவம் செஞ்சு உலகத்துல பொண்ணா பிறந்தாம்மா?
பெற்றவயிர் எரியூதடா மகனே, பெற்றவயிர் எரியூதடா.
யாரும் இல்லாத அனாதைய பாவி நினைத்ததே பாவி. 10 மாதம் நான் சுமந்து பெத்தெடுத்த என் மகனே, பெற்றவையில் எரியூதடா மகனே, பெற்றவையில் எரியூதடா மகனே, பெற்றவையில் எரியூதடா. ராஜா, இந்த பாவி நான் உயிரோடு இருக்கும்போது எனக்கு கொல்லி வைக்கிற ஆசைப்படியப்பா. நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சு பொண்ணா பிறந்தப்பா? தேரோடும் வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடா, கண்ணில் நீரோட விட்டானடா, கண்ணில் நீரோட விட்டான். இந்த பாவி அவனை நான் மலை போல நம்பினேனே, என்ன பாதி வந்த பாவி பழி வாங்கிட்டானே தெய்வமே.
10 மாதம் நான் சுமந்தி பெற்றெடுத்த எழில் செல்வவி பெற்றவயிர் எரியூதடா மகனே, பெற்றவயிர் எரியூதடா மகனே, பெற்றவயிர் எரியூதடா.
யாருக்கு என்ன பாவம் செஞ்ச அப்பா நானு? கையளவு உள்ளோ வைத்து கடல் போல் ஆசை வைத்து,
கையளவு உள்ளம் வைத்து கடல் போலாட்சி வைத்து
கையளவு உள்ளோ வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னாரடா, என்னை விளையாட சொன்னாரடா.
அவனே விளையாடி விட்டான்.
இந்த பாவி நான் எப்படி உன்னை மறந்து இந்த பாவி நான் வாழ்வேன் ராஜா?
10 மாதம் நான் சுமந்தி பெற்றெடுத்த எழில் செல்வவி வயிறே ஊதடா மகனே, பெத்த வயிறே ஊதடா மகனே, பெத்த வயிறே ஊதடா.
எப்படி எல்லாம் வாழலாம் என்று நினைத்த பாவி என்னை விட்டப்பா. காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யார் துணிக்க,
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யார் எந்தன் கோலம் வர வேண்டாமடா, எந்த காலம் வர வேண்டாமடா, எந்த கோலம் வர வேண்டாம்.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எழில் கலைகள் விட்டு விட்டு சென்றானடா,
நான் யாரை மலை போல் நம்பினோன் அந்த பாவி உன்னை விட்ட பகையாகிவிட்டானே. இந்த பாவி நான் உயிரோடு இருக்க மட்டும் நீ தான் செய்ய போகிறேன் செல்லமே.
வேறு பக்கம் நின்றானடா, என்று வேறு பக்கம் நின்றானடா.
அம்மா,
ராஜா, இந்த பாவி நான் எப்படி அந்த பாவி இடத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவது தெரியவில்லையே.
நானா கொஞ்சம்
இந்த பாவி நான் எப்படி உன்னை வாழ வைப்பேன் என்று எனக்கு தெரியவில்லையே. நம்முடைய வாழ்வில் விதி விளையாட தொடங்கிவிட்டதே தெய்வமே.
அம்மா, 10 மாதம் சுமந்து பாலூட்டி சீராட்டி கண்களுக்கு மைத்திட்டி பாடசாலைக்கு போய் வாடா மகனே என்று முன்னே விட்டு பின்னே அழைப்பாப்பீங்களே அம்மா. இனி நீங்க யார் அம்மா மகனு கூட போறீங்களா அம்மா?
ராஜா,
அம்மா அம்மா
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து கட்டி எடுத்த அம்மா பாசத்துக்கு முன்னால எல்லாமே ஊரத்தத்தை எல்லாம் படா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாயம், ஓ அன்புக்கு முன்னால ஆகாயம் சும்மா.
என் பெற்ற நான் பாவி நினைக்கலையே அம்மா. நான் பெத்த பிள்ளைக்கு மத்தனங்க செய்தேன் தாயே. செல்லமே, செல்லமே,
ஆக்காட்டி விரல பூடிச்சி அக்கா சுத்தி குடிச்சி அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு
ஆள்காட்டி விரல பிடிச்சி அங்கங்கா துள்ளி கொடுத்த, அன்னாட கூட குடிச்சி நெல்லிச்சோறு பொங்கி கொடுத்த.
ஆக்காட்டி வரல போடிச்சி ஆக்கங்கா தூக்கி கொடுத்த, அன்னாட குழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த, களை வெட்டி நடவு நட்டி கால் சட்டை தச்சு கொடுத்த, சிறுவாறு சேர்த்து வச்சு சில்லொட்டொன்னு வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிற்பேன்.
என் ராஜா, இந்த பாவி நான் பட்ட கஷ்டம் வலிக்கலையாம்மா?
ஏ அம்மா
நான் பட்ட கஷ்டம் இல்லை இந்த பாவிக்கு நிலக்கலையே தாயே.
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிற்பேன். கட்டல் வந்து நான் படுத்தா காத்தாயத்தை குடிக்க வச்சேன். என் புள்ள கலெக்டர் நீ எட்டி ஊறி சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால எல்லாமே சும்மா.
என் செல்லமே,
உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா.
அம்மா
இந்த பாவி உயிர் இப்படியே போகக்கூடாதா தாயே?
ஆராரிராரோ
பெத்த பிள்ளை ஈமச்சடங்கு செய்த இந்த பாவி நான் கண்ணால பாக்குறேன் அம்மா.
ஆராரிராரோ
நான் வளர்த்த ராஜா செல்லமே,
ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
கொலைகார அப்பனுக்கு அடி மடவாக்கப்பட்டு கோபுரமான உசுரே கொடுமையை தாங்கிக்கிட்டே.
கொலைகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்ட கோபுரமான சர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
செல்லமே. கொலைகார அப்பனுக்கு அடி மடவாக்கப்பட்டு கோபுரமான உசுரே கொடுமையை தாங்கிக்கிட்டே. 5 வத்தி 10 வத்தி அங்க இங்க கடன் பட்டு அத்தனையும் நாடைக்க ஆயுசுக்கு தாங்கி புட்டேன். பட்ட துன்பம் போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன்.
ஏ அம்மா
ஏ அம்மா பட்ட துன்பம் போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன். பச்சை தொட்டில் கட்டின எனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். யார் யாரோ சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன். வாழும் என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
ராஜா, இந்த பாவி 300 நாள் உன்னை வயிற்றிலே சுமந்தேனே, எனக்கு கொல்லிக்குடம் சுமந்து வந்து விட்டாயே செல்லமே.
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
அம்மா.
இந்த பாவி உனக்காக நீ பிறந்தவுடனே உன்னை நீரினால் சுத்தம் செய்து உனக்கு நான் பவுடர் பூசி பொட்டு வைத்து அழகு பார்த்தேனே. இந்த பாவி எனக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வைக்கின்றாயே ராஜா.
எஜமான் பெற்ற செல்வமே,
ராஜா,
என் சின்ன எஜமானி, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானி, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே.
ராஜா, நீ இல்லாமல் இந்த பாவி உலகத்திலே தனியாக எப்படி வாழ்வேன் ராஜா? உன்னை மறந்து இந்த உலகத்தில் இந்த பாவி நான் வாழ்ந்து என்ன பயன் ராஜா?
தங்கமே உனக்கு தந்தை இல்லை, தங்கமே உனக்கு தந்தை இல்லை, தொண்டன் எனக்கு தலைவன் இல்லை, தொண்டன் எனக்கு தலைவன் இல்லை.
என் செல்லமே, எல்லாம் பார்ப்பதற்கு இந்த பாவி நான் உயிரோடு இருக்கிறேன் தங்கமே.
அன்புள்ள அன்னைக்கு தாராத தொல்லை, அன்புள்ள அன்னைக்கு தாராய தொல்லை, அன்னமே நீ கேளு என் சொல்லை, அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானி, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே.
அம்மா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கள் அம்மா.
என் செல்லமே, நான் எப்படி காப்பாற்றுவேன் ராஜா?
நான் பிறந்திருக்கும் போதே இருந்திருக்க கூடாது அம்மா.
என் செல்லமே,
தாய் சொல்லை தட்டாதே கண்ணீ. தாய் சொல்லை தட்டாதே கண்ணி, நீயும் தாயின் பேர் எடுக்கணும் என் செல்வ கண்ணே. தாயின் பேர் எடுக்கணும் என் செல்வ கண்ணே. தீயவரோடு சேராதே ராஜா, நீயும் தீயவரோடு சேராதே ராஜா. ராஜா வாடா அழைக்கின்றேன் கண்ணே. அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வாமி என் சின்ன எஜமானி, பசும் பொன்னே என் கண்ணே. அழாதே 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 அழாதே.
நான் யார், எப்படிப்பட்டவன்? இந்த நாட்டு ஆள பிறந்தன் மகன் அம்மா. என்னை எப்படியாவது காப்பாத்துங்கள் அம்மா. 300 நாள் சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் எடுத்து மாறிலையும் எங்கம்மா தோலிலையும் நான் உறங்க என கட்டி காட்டிலையும் எங்கம்மா மேட்டிலையும் நெத்தி வேற நித்தம் சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி, என்னைக்குமே நீதாயே சாமி.
300 நாள் சுமந்து என்ன முத்தடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவமா எங்கெடுத்து மாறிலையும் தோளுலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மெட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்கு அகத்தாகும் செஞ்ச சாமி.
உன்னை நான் எப்படி மறக்கப் போகிறேன் செல்லம்?
எனக்காக செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி, பூமி, என்னைக்குமே நீதாயே பூமி.
தொப்புள் கொடி சொந்த தந்தி தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கொடி சொந்த தந்தி தொட்டில் கட்டி யாராட்டி, மொத மொத முத்தமிட்டி முச்சி காத்த பங்கு போட்டி, மொத மொத முத்தமிட்டி முச்சி காத்த பங்கு போட்டி, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, நிகராகுமா?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, ஓடி சாமி உனக்கு ஈடாகுமா?
தலை வெட்ட நெல்லரிக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்தி நீச்ச தண்ணி நீ குடிப்ப, மாத்தி கட்ட இல்லாம விதியே நீ இருப்ப, உனக்கு செப்பை கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப, எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு 10 சாமி உனக்கு திருநீர நீ முடிப்ப, என்ன செஞ்சு தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்பேன், சாயங்காலம் வீடு வந்தா வாரி நட்டி முறிப்பேன், உத்தமிய நாம் படிக்கேணி போடானி தேஞ்சியம்மா, உத்தமிய நாம் படிக்கேணி போடானி தேஞ்சியம்மாவும், ஒத்தங்கல்லு மூக்குத்தியத்தான் அடகில வச்சியம்மா, உத்தமிய நாம் படிக்கேணி போடானி தேஞ்சியம்மாவும், ஒத்தங்கல்லு மூக்குத்தியத்தான் அடகில வச்சியம்மா, பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா,
பெத்தவள நீதாயே கோவிலம்மா, பெத்தவள நீதாயே கோவிலம்மா.
பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா, ஜகத்துக்கு முன்னாலே தெய்வந்தாயிடாகுமா.
300 நாள் சுமந்து என்ன முத்தடக்கி பெற்றெடுத்து, பல நூறு தவம் இருந்து பக்குவமாய் எடுத்து, மாடிலையும் தோளிலையும் நான் உறங்க என கட்டி, காட்டிலையும் மெட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தங்கொட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே என் பூமி, என்னைக்குமே நீதாயே பூமி.
அம்மா, பசிக்குதுமா.
ராஜா, பசி என்றால் என்னவென்றே தெரியாமல் வளர்த்தேன் உன்னை. இந்த பாவியை விட்டு நீ இறக்கப் போகின்றாய்.
உண்மைதானம்மா.
உனக்காக இந்த பாவி ஒருவேளை உணவளிக்க மாட்டேனா? உன் முகத்தை பார்த்து என் பிள்ளைக்கு பசிக்கன்னு எனக்கு தெரியும். உன்னை மறந்து இந்த பாவி நான் எப்படி வாழப் போகின்றேன் ராஜா?